ஹலோ மக்களே, இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், நியூ இயருக்கு என்ஜாய் பண்ணுறதுக்காக திருவண்ணாமலைக்கு போகிறோம். அதுவும் ஃபஸ்ட் டைம் நியூ இயருக்கு திருவண்ணாமலையில் இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட வீட்டில் விளக்கேற்றி முருகன்கிட்ட அருள் வாங்கிட்டு இங்கேருந்து இப்போ கிளம்ப போகிறோம். என்ன ஒன்று, போகும்போது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பியிருக்கணும். சரி, அதனால் ட்ரிப்பை வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணோம். மணி இங்கே 2 ஆயிடுச்சு. சென்னையிலேருந்து கிளம்புறோம்.
அப்புறம் நாங்கள் சீக்கிரமாக கிளம்பிட்டோம். ஏன்னா 3 கோயிலுக்கு போனோம். அப்புறம் திருவண்ணாமலைக்கு வந்து நாங்கள் வண்டியிலே போகிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக இருட்டுறதுக்குள்ளே போகணும் அப்படின்றதுனால நாங்கள் ரொம்பவே சீக்கிரமாக கிளம்பிட்டோம். அதாவது ஒரு 2 மணிக்கு கிளம்பிட்டோம். அப்புறம் வண்டியில் ஜாலியாக பாட்டு போட்டுட்டு அப்புறம் போகிற வழியில் பார்த்திங்கன்னா நாங்கள் எப்போவுமே வந்து இந்த காளியம்மன் வந்து நாங்கள் வழிபட்டுட்டு போவோம். போகிற காரியம் வந்து நமக்கு எந்த தடங்கல் இல்லாமல் நல்லபடியாக அமைச்சு கொடுப்பாங்க இந்த அம்மா. வக்ர காளி அம்மன். இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தாம்பரம் போகிற வழியில தான் இருக்குது. கிட்டவே ஜிஆர்டி ஆப்போசிட்டில் இருக்குது.
ஆ வாங்க போங்க. ஏ வண்டியில் ஏறுறீங்களா? சரி கிளம்பலாமா எல்லாரும்?
ஸோ நாங்கள் வந்து சாமியை கும்பிட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் போகிற வழியில் வந்து தாம்பரம் தாண்டி ஒரு கோயில் இருக்கும். அந்த அம்மனை பெருங்குளத்தூர் தானே, பெருங்குளத்தூர் தாண்டி ஒரு கோயில் இருக்கும். அந்த அம்மாவே நாங்கள் வந்து இராணி அம்மன் அவங்க பேர். அந்த அம்மனை நாங்கள் வந்து கும்பிட்டு தான் எப்போவுமே போவோம். இந்த பக்கம் போனாலே அவங்கள கும்பிட்டு வீடியோ எடுக்க முடியல. அப்புறம் பாருங்கள், இது திருவண்ணாமலை போகிற ரூட்டு தான். செம்ம சூப்பராக இருந்தது. இந்த ஆற்றெல்லாம் கடந்து வரும்போது செய்யாறு, அப்புறம் சம்திங் நிறைய ஊர் வரும், அது எனக்கு தெரியல. ஆனால் ஜாலியாக இருந்ததுங்க. ஃபேமிலியோட இந்த மாதிரி பஸ்லலாம் போகாமல் ஜாலியாக சின்ன வண்டியாக இருந்தாலும் ஆட்டோவில் சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு போனோம். அப்படியே போக போக பாருங்கள், நல்லா கொஞ்சம் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் சரி நம்ம குழந்தைங்கள வச்சுட்டு போகிறதுன்றனால கொஞ்சம் சீக்கிரமாக போகணுன்னு கிளம்பி போயிட்டோம். அப்புறம் இங்கே ரொம்ப தூரம் வண்டி ஓட்டிகிட்டு வந்ததுனால இந்த வந்தவாசிக்கு முன்னாடி நாங்கள் வந்து கொஞ்சம் ஒரு பிரேக் எடுத்துகிட்டு டீ குடிச்சிட்டு போனோங்க. ஸ்நாக்ஸ் எல்லாம் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு, ஏன்னா ரொம்ப நேரம் வண்டி நிற்காம ஓட்டிகிட்டு வந்ததுனால வண்டிக்கு ரெஸ்ட்டு வேணும். அப்புறம் டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். அவ்வளோதான். அங்கேருந்து கிளம்பி நாங்கள் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் திருவண்ணாமலைக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். அடுத்தது நம்ம கோவிலில் வந்து சாமி பார்க்கலாங்க.
ஓய் ஏய், கோபுரம் கும்பிட்டுட்டியா?
இப்போ நாங்கள் வந்து கோபுர தரிசனம் பண்ணிட்டோம். நட சாத்திட்டாங்கனால உள்ளே போக முடியல. அப்புறம் நாங்கள் கிரிவலம் போக ஆரம்பிச்சிட்டோம். இப்போ கிரிவலம் போகிற பாதையில் தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வளையல்லாம் அழகாக இருந்தது. இந்த வளையலும் வாங்கி போட்டாச்சு. பாருங்கள் எவ்வளோ பேர் நடந்து போகிறாங்க. ஆனால் நாங்கள் ஃபஸ்ட் டைம் குழந்தைங்களை தூக்கிட்டு போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். அதனால் சரி இந்த வாட்டி ஆட்டோலேயே போயிட்டலான்னு அப்படின்ட்டு நாங்கள் வந்துட்டோம். நாங்கள் நிறைய வாட்டி போயிருக்கோங்க. இது வந்து 5 தடவை 6வது தடவை தெரியல ஆட்டோவில் போகிறது. அப் வந்து போகிற வழியில் அந்த சென்ட் வச்சுருந்தாங்க. அதை பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது. சரி அதை வாங்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். அதில் ஒன்று வந்து பிடிச்சிருந்தது எல்லாருக்குமே. அதே நாங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிட்டோம்.
அந்த ஸ்மெல்லு சரி, அந்த
இந்த சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. சரி நாங்கள் அது வாங்கலான்னு பார்த்தோம். ஆனால் எங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ் வந்து அதை டெய்லியே யூஸ் பண்ணி வேஸ்ட் பண்ணிடுவாங்கன்ட்டு நாங்கள் வாங்கலை, வேறு வாங்கிட்டோங்க.
கேஷ் தான், கேஷ். ஆமாம், கேஷ் தான்
ஒரு சென்ட்டோடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அவர் அந்த குட்டி பாட்டிலில் தான் தருவார் பாருங்கள். அது வந்து அது மட்டுமே 300ங்க. சரி அதனால் ஒன்று மட்டும் நாங்கள் வந்து வாங்கிக்கிட்டோம்.
ப்ரோ. கிட்ட காட்டுங்க அந்த கலர்ஸ், ப்ளூ கலர்.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் சீக்கிரமாக கிரிவலம் முடிச்சுட்டு கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு 11:40க்கெலாம் நாங்கள் வந்துட்டோம் கோபுரத்துக்கிட்டவே. கரெக்டாக 12 மணிக்கு நாங்கள் கோபுர தரிசனம் பண்ணோங்க. நியூ இயர் அப்போ அங்கே தான் இருந்தோம். இப்போ வந்து கரெக்டாக 12 மணி நியூ இயர் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதை எல்லாம் சாமியை பார்த்து கோபுரத்தை பார்த்து கும்பிட்டுட்ருக்காங்க. ஸோ நாங்கள் சாமியை பார்த்துட்டு வெயிட் பண்ணலான்னு பார்த்தோம். காலையில் பார்க்கறதுக்கு ரொம்ப கூட்டம் அதிகமாகிடுச்சுங்க. நான் லைவ் போட்டிருப்பேன், அதில் போய் பாருங்கள். அதனால் நாங்கள் கிளம்பிட்டோங்க. இந்த நியூ இயர் வந்து எங்களுக்கு ரொம்பவே ரொம்ப சூப்பராக போச்சுங்க. கோயில்லையே ஆரம்பிச்சுது. அப்புறம் நாங்கள் வேறு ஒரு கோயிலுக்கு போகணும்னு சொல்லியிருந்தேன்ல, அதுக்காக நாங்கள் டீ கடையில் வந்து கொஞ்சம் குளிர் அதிகமாக இருந்தது, குழந்தைங்களுக்கு டீ வாங்கி கொடுத்துட்டோம். இப்போ போகிற வழியில் வந்து என்னென்ன நடந்தது பாருங்கள். அவனுடைய ரொம்ப நாள் ஆசையை தீர்த்துட்டான்.
திருடுறான் பணங்கொட்டை திருடுறான், பணங்கொட்டை திருடுறான், பணங்கொட்டை. யாரோ கஷ்டப்பட்டு போட்டு வச்சு.
அங்க செடி மாதிரி இருக்குங்கப்பா, அதை புடுங்குங்கப்பா.
நானும் கிட்ட போய் பார்க்க போறேன், தள்ளுங்க.
இவ்வளோ பெரிய எரும மாடு மாதிரி வளர்ந்த பிறகும் பனங்கொட்டை எப்படி விளையுன்னு கூட தெரியல.
கிளியரா.
அதுதான் அங்கே பனங்கொட்டையை பார்த்துட்டும் நான் பிடுங்க போகிறேன் பிடுங்க போகிறேன்னு ஓடி பாருங்க எப்படி பிடுங்கிட்டு இருக்குது.
பஸ்.
எப்படி புதைச்சிருப்பாங்க அப்படின்னு கூட தெரியல. காலையில் 6:30 மணிக்கெலாம் இது நடக்குது இந்த திருட்டு சம்பவம்.
எஸ், நிறைய இருக்கா?
ஓகேவா?
பார்த்தாங்கன்னா மாட்டினா என்ன ஆகுறது பாருங்க.
இந்த பாரு,
கிழங்கு இல்லை.
இதான கிழங்கு, இதான் கிழங்கு.
ம்.
வண்டி ஃபுல்லா
வண்டி கஷ்டப்பட்டு நான் மாட்டி நனையாம கழுவி வச்சிருந்தேன்.
நல்லாதான் இருக்கு, கொஞ்சம் சொடையாதான் இருக்கு.
நான் போய் எத்தனை, நான் உன்னை எத்தனை வந்து போய் தோண்டுட்டுங்களாப்பா? செம குளிருது.
தோணுதா? தட்டுங்களா? வரும் ஒரு கொட்டை. அந்த மாதிரி நீட்டா தட்டிக்குப்பா, வரிசையா பொறிச்சு எடுத்துப்பாங்க. ஒரே இடத்துல உனக்கு கிடைக்காது.
ஏய்,
நிறைய இருக்குது.
இதெல்லாம்
கொட்டையே இல்ல.
இதெல்லாம் ஓகேன்னு பாரு. உண்மா இதெல்லாம் கிழங்கே வரல.
அதெல்லாம் நல்லாதான் இருக்கு. தெரியல, அதான் கிழங்கு அழுவி போச்சுல, சல்லையா தான் இருக்கும். லைட்டா எடுத்துன்னு என்ன பண்றது? ஆசைக்கு வச்சு பாரு.
நிறைய இருக்குது இங்கதான்.
அது மாதிரி இந்த பக்கத்துல தட்டி பாரு, அரிசி இருக்கிறாங்க நடுவுல. வேஸ்ட் ஆயிட்டு இருக்குது எல்லாம், ரொம்ப நாள் ஆயிட்டு இருக்குது. விட்டு வாங்க.
இவ்வளோ இருக்குது.
ஏய், பனங்கிழங்கு மேலதான் வருமா?
ஆ
கிழங்கு அடியில போகுது,
ஆமா, கிழங்கு அடியில இருக்கும், கொட்டை தான் மேல இருக்கும்.
இப்படி வளருது.
ஆ, பனங்க அப்படிதான் பொறிச்சு வைப்பாங்க.
இது தெரியாம போச்சு. எல்லாத்தையும் விட்டுற வேண்டியதான்.
இவ்வளோ நேரம் இந்த பனங்கொட்டை பிடுங்கினதே வேஸ்ட்டு.
விழா பண்ணிட்டா.
ஏன்னா அது போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு போல், ஒரு கிழங்கு கூட இல்லை. சரி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நியூ இயர்க்கு வந்து நாங்கள் போன முதல் கோயிலுடைய வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு கோயிலுக்கு நாங்கள் எந்த கோயிலுக்கு போகணும், எந்த ஊரில் போகணுன்றதை அடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
ஹரிஷ்பா பார்த்து வழுக்கும் பாரு.
நீங்க எங்கம்மா சொன்னீங்கம்மா மீன்?
அந்த பக்கம்.